கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் நான்காம் வசனம் எப்படி சொல்லுகிறது? பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு எதற்கெல்லாம் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று, என்னென்ன கிரியைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் முன்குறித்து அனுப்பினாரோ அந்த கிரியைகளை தான் செய்து முடித்ததாக அவர் கூறுகிறார். அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பிதாவாகிய தேவனை எப்படியெல்லாம் மகிமைப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் மகிமைப்படுத்தி, நான் செய்யும்படி அவர் சொல்கிறார் பாருங்கள், புரியும்படி இருக்கிறது, நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலரை சில வேலைகளுக்காக நம்ம செய்ய அனுப்புவோம். அவங்க அந்த வேலையை அரைகுறையா முடிச்சுட்டு வருவாங்க. ஓ, அதை மறந்துட்டேனே, ஓ இதை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். ஆண்டவரோ இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம், ஆண்டவர் எதற்காக என்னென்ன கிரியைகளை எல்லாம் அவர் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அனுப்பினாரோ எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அதனாலதான் சிலுவையில கூட ஆறாவது வசனத்தில் அவர் சொல்கிறார், எல்லாம் முடிந்தது, நீர் எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட காரியங்கள், எனக்கு என்னெல்லாம் நீர் சொன்னீரோ அதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறாரு. என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மை அனுப்பின நோக்கங்கள், நம்மை தெரிந்து கொண்ட நோக்கங்கள், நம்மை ரட்சித்த நோக்கங்கள், இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு அந்த காரியங்களை செயல்படுத்துகின்றவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நல்ல மாதிரி நீர் அனுப்பின கிரியையை முடித்த இயேசு கிறிஸ்துவை போல எங்க வாழ்க்கையிலும் எங்களை கொண்டு என்ன செய்யணும்னு விரும்புகின்றீரோ அதை புரிந்து செயல்படக்கூடிய விசேஷித்த ஞானம் கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.